உங்களை சுற்றி ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு, அதை நீங்கள் அட்ரஸ் பண்ணுறீங்களா?
ஆமாம்மா, வளர்ச்சியின் உச்சகட்டம்.
அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஓகே.
வளர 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 அது காய்க்கிற மரத்தில் கல்லடி பட்டுக்கிட்டே இருக்கலாமா, அது மட்டும் நல்லா தெரியுது.
ம்
காய்க்கிற மரத்தில் கல்லடி படுற மாதிரி நல்லா க்ரோத்துன்னு தெரியுதுமா. எனக்கு தெரிஞ்சு நம்ம கரெக்டாக பேசணும், கரெக்டான வழியில் போகிறோம். பெரிய பெரிய மக்கள்கிட்டயே நான் சஜஷன் கேட்குறேன், நீ பேசுறது கரெக்டாக தான் இப்போ இருக்காரு, அப்படி ஒன்றும் நீ எப்படி ஒன்றும் யாரையும் ஹர்ட் பண்ணுற மாதிரிலாம் பேசலை.
ம் ம்
ஸோ சுற்றி நடக்கிற விஷயங்கள் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வர்றப்ப நீ இல்லை யாராக இருந்தாலுமே இந்த மாதிரி திரிச்சு விட்டு பார்க்குறது பழக்கம். நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க, அந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்குமா.
ம் ஓகே, யாரையும் ஹர்ட் பண்ணாமல் இருக்கிற வரைக்கும் அது நல்லது தான் எப்போதுமே.
ம்
உங்களுடைய ப்ரொஃபைல் நான் இப்போ உள்ள ப்ரொஃபைல் நான் பார்க்கல, இதுக்கு முன்னாடி உள்ள ப்ரொஃபைலுமே நான் பார்த்துருக்கேன்.
ம்
சரிங்களா? ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட்டாக நீங்கள் எந்த அளவுக்கு அதில் ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத தொடர்ச்சியாக பார்க்க முடியுது.
ம்
ஏன்னா அதையுமே நீங்கள் வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கீங்க. அப்படிங்கும்போது ஃபிசியோதெரபிஸ்ட்டாக நீங்கள் அட்ரஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, ஆர்எல்ஸ் நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க?
ம் எல்லாரும் நீ சேர்த்து தானே அட்ரஸ் பண்ணுறாங்க. இப்போ எல்லாம் போடுறப்ப watermelon star doctor diwagar தானே போடுறாங்க.
ம்
நான் என்ன அட்ஜஸ்ட் பண்ணுறப்ப watermelon star doctor diwagar என்னோட டீரோட சேர்த்தா சொல்லி எல்லா பக்கம் பார்த்துருக்கீங்களா?
ஆ அதுதான்.
அப்புறம் கொஞ்ச நாள் நடிப்பு அரக்கன் watermelon star doctor T Diwakar B P T M A பின்னு தானே போடுறோம்.
ஆ.